Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டத்திற்கான கடைசி நாள் இன்று. என் செல்லமே, உன் சாயப்பா சொல்வதை கவனமாக கேள். உனக்கான செய்திதான், உனக்கான பதிவுதான், உனக்கான வார்த்தை, உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல் இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் அருளை பெறுவாய் நிச்சயமாக. எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன் சாயப்பா ஒன்று சொல்லட்டுமா? கேள். உன் இல்லத்தில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க இருக்கிறது. புதிய நேரம், புதிய நாள் உன்னை நெருங்கி ஓடோடி வருகிறது. என் செல்லப்பிள்ளை, இந்த வார்த்தையை கேட்டவுடன் உன் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கும் பொழுது எனக்கு ஆனந்தமாக இருக்கிறது. இதே தருணத்தில் பொறுமையை மட்டும் இழந்துவிடக்கூடாது. நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உன்னை ஒருபோதும் உன் சாயப்பா கைவிட மாட்டேன். நல்ல காலம், நலமான வாழ்வு உனக்கு கிடைக்கப் போகிறது. என் செல்லமே, என் கண்கள் உன்னை பார்க்கும்போது எந்த தீமையும் உன்னை நெருங்காது. அதே சமயத்தில் அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்பட வேண்டாம். எந்த கெடுதலும் யாருக்கும் நினைக்கக்கூட செய்யாதே, மனதால் கூட நினைக்காதே. நல்லதை மட்டும் செய். நீ செய்யும் நல்லதிலிருந்து நான் உன்னை காப்பேன். உன்னை தேடி நான் வரப்போகிறேன். இந்த பிரபஞ்சத்தில் சுற்றியிருக்கும் சகலமானவர்களை பற்றி உனக்கு எப்போது தான் புரியப் போகிறது? ஏன் எல்லோரிடத்திலும் பாசத்தை வைத்து உன்னை வெறுக்கின்ற அளவுக்கு போகிறாய்? ஏன் சின்ன சின்ன விஷயத்தை கூட பெரிதாக நினைத்து நீ நிம்மதியில்லாமல் வருந்துகிறாய்? உனக்கு வெளியில் உள்ள கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள், அதன் வெளிப்பாடாய் மற்றவர்களிடம் நீ பேசும்போது வார்த்தைகளால் நீ செய்வதறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காணப்படுகிறாய். நீ அடுத்தவர்களிடம் எதையும் அதிகமாக எதிர்பார்க்காதே. மற்றவர்களுக்காக நீ இயங்குகிறாய், கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கிறாய். உன் சுயமரியாதை அந்த இடத்தில் புதைந்து போகும். அது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. யார் உன்னிடத்தில் இருக்கிறார்களோ இல்லையோ, அந்த இடத்தில் உன் சாயப்பா உன்னுடனே இருக்கிறேன் அல்லவா? உன் மனக்குமுறல், உன் அழுகை, இவை அனைத்தும் எப்படி என் காதில் விழாமல் இருக்கும்? என் செல்ல குழந்தையின் மனதில் கஷ்டங்களை சுமந்து ஒவ்வொரு நாளையும் இப்படி கடப்பதை பார்த்து எனக்கு மிகுந்த வேதனையும் வருத்தத்தையும் தான் அளிக்கிறது. உன் பக்கபலமாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாதே, என்னை நம்பு என் செல்லமே. நான் ஒன்று சொல்லட்டுமா? இவ்வளவு நாளாக யாருக்கெல்லாம் குழப்பங்களும் தடைகளும் பிரச்சனைகளும் இருந்து வந்ததோ அவர்களுக்கு ஒரு மாற்றம் தருகின்ற காலம் வந்துவிட்டது.
இந்த காலகட்டத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் என் செல்லப்பிள்ளை நீ வெற்றி பெறுவது உறுதி. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் நீ என் நாமத்தை உச்சரித்து கொண்டு தியானித்து கொண்டிருந்தால் கூடுதல் நன்மை தரும். இது முதலில் குறிப்பிட்டவர்களுக்கான அதே நேரம் ஏற்கனவே எல்லாம் சரியாக சென்று கொண்டிருக்கிறவர்களுக்கு கொஞ்சம் ஆணவம் எட்டி பார்க்கும். அது உனக்கு அதிகப்படியான துணிச்சலை தந்து உனக்கு அதன் மூலம் துன்பத்தையும் தந்துவிடும். புரிகிறதா? நல்ல விஷயம் நீ செய்யப்போகிறாய். அதை உன் மூலமாக செய்ய வேண்டும் என்று விதிக்கப்பட்டுள்ளது. அதற்காகத்தான் நான் சொல்வதை நீ கவனமாக கேட்டு அடுத்தவர்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பித்து விட்டாய். உன் சாயப்பா சொல்வதை கேள். வாழ்க்கை பயணம் சில மாற்றங்களோடு அழகான பயணமாக இருக்கும். வாழ்க்கை மெதுவாக நகர்ந்தாலும் அது சீரான நகர்வாக இருக்கும். தேங்கி நிற்காமல் சென்று கொண்டே இரு. ஆம் செல்லமே, உன் கடின உழைப்பை பரிசோதிக்கும் நாள் வரும்போது துணிவோடு எதிர்கொள்ள முயற்சி செய். உன் உழைப்புக்கேற்ற பலனை நீ நிச்சயம் என்னால் பெறப்போகிறாய். உனக்கானது உன் கையில் வந்து சேரும். உன்னுடைய நம்பிக்கை பலன் தரும். உன்னுடைய அயராத உழைப்புடன் நீ செய்த பிரார்த்தனையின் பலனால் நீ சாதிப்பது உறுதியானது. திட்டமிட்டபடி அனைத்தும் நடக்கும். நீ உறுதியோடு இருந்தால் எளிதாக செய்து விடுவாய். நீ ஒரு லட்சியவாதி. அதனால் வாழ்க்கையின் ஓட்டத்தை நீ வென்று உச்சியில் வெற்றியை உணர்வாய். இவை உன்னை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு தரும் பாடம். உன்னை ஏளனமாய் பார்த்தவர்களுக்கு ஒரு படிப்பினை தரும். தயவு செய்து கஷ்டப்படுவதையும் வேதனைப்படுவதையும் விட்டுவிடு. அதுதான் உனக்கு முதல் எதிரி. நீதான் உன்னை தண்டிக்கிறீர்களே தவிர மற்றவர்கள் உன்னை தண்டிக்க வேண்டிய காலமும் அவசியமும் கிடையாது. உனக்கு நீதான் தீமை விளைவித்துக் கொள்கிறாய் தவிர மற்றவர்கள் உனக்கு தீங்கு விளைவிப்பதில்லை. நீ உன் மனதை எவ்வளவு கஷ்டத்திற்கு உள்ளாக்க முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டத்தை உள்ளாக்கி வைத்திருக்கிறாய். இதுதான் உன் சாயப்பா சொல்லும் நிதர்சனமான உண்மை. எப்போது பார்த்தாலும் மனதை போட்டு பிழிவது, பல ஞாபகங்களையும் தேவையற்ற சிந்தனைகளையும் தேவையற்ற செயல்களையும், ஏன் முடிந்து போன விஷயங்களையும் ஒன்றுக்கும் உதவாத விஷயங்களையும், இது நடக்குமா நடக்காதா, இவர்கள் அப்படி பேசிவிட்டார்கள் இப்படி பேசிவிட்டார்கள் என்று தேவையற்ற சிந்தனைகளை உன் மனதில் அதை குப்பை மேடாக வைத்திருக்கிறாய்.
முதலில் அந்த குப்பை மேடையை தூக்கி எறிந்து விடு, அல்லது ஒரு குப்பையை எரித்து விடு, அல்லது உன் சாயப்பா என்னுடைய பாதத்தில் சமர்ப்பித்து விடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். பழைய ஞாபகங்கள், பழைய கஷ்டங்கள், பழைய வேதனைகள் இவை அனைத்தையும் மறந்துவிட்டு புதிதான வாழ்க்கையை வாழ பழகு. யதார்த்தத்தில் உன்னுடைய வாழ்க்கையை வாழும்போது அத்தனை கஷ்டங்களும் தீர்க்கப்படும். இன்று, இந்த நொடி, இந்த நிமிடம் உனக்கானது. உன் வாழ்வில் அற்புதம் நிகழ்த்தப் போகிறேன். உன் வாழ்விற்கு நல்ல வழி பிறந்துவிட்டது. என் பொன்மொழிகளை கேட்டு நட. நீயும் உன் குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும் என்று உன் சாயப்பா நினைத்து தான் அனைத்தையும் செய்கிறேன். செல்லமே, நீ தனியான ஆள் இல்லை. உனக்கு துணையாய் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்ற தைரியத்துடன் செயலை செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கான நல்ல காலம் தொடங்கிவிட்டது. நல்ல முறையில் வாழப்போகிறாய். கடன் பிரச்சனைகள் தீரப்போகிறது. நல்ல சூழல் அமையப் போகிறது. உன் திறமைக்கும் செயலுக்கும் நல்ல பலனும் பரிசும் கிடைக்கும். உன் சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக இரு என் செல்லமே. உன் திறமைகள் வெளிப்படும் நேரம் இது என்று சொன்னேன் அல்லவா? நீ சுபிட்சமாக மன நிறைவான வாழ்க்கையை வாழப்போகிறாய் என்று சொல்கிறேன். கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்க நேரிடும் போது மனம் நொந்து போகக்கூடாது. அந்த சமயத்தில் ஓம் சாய்ராம், ஓம் சாயி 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 என்று என் நாமத்தை சொல்லு. நிச்சயமாக உன்னை பாதுகாக்க வழி நடத்த உன் பின்னால் வந்து கொண்டே இருப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.